Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணி கிருஷுக்காக வாங்கி வச்சிருக்கிற ட்ரெஸ்ஸை எதார்ச்சியாக மீனா பார்த்துடுறாங்க. என்னங்க இது சின்ன பையன் ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், என் ஃப்ரெண்டோட பையனுக்கு பர்த்டே, அவனுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு போய் சொல்கிறாங்க. ஓகே அப்படின்ட்டு ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருக்குது, செம்ம க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியும், நான் கிருஷுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னு நினச்சேன், அவனுக்கு பர்த்டே வருது, இது எந்த கடையில் வாங்குனீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. கடை பேரை சொல்லிடுறாங்க நம்ம ரோஹிணியுமே. இப்போது மீனா முத்துக்கிட்ட சொல்லிட்டு, கிருஷுக்கு பர்த்டே வருது, அவனுக்கு நம்ம ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வரணும், அவங்க அத்தை வேற வெளிநாட்டில் இருக்காங்கல்ல, யாருமே அவனை பார்க்க வர மாட்டாங்க, மனசு ஏங்கிடுவான் அப்படின்ட்டு. ஆனால் அந்த நாளில் எனக்கு முக்கியமான சவாரி இருக்குது, நான் திருப்பதி வரையும் போக வேண்டியிருக்கு, அதனால நீ என்ன பண்ணுற, நீ மட்டும் போயிட்டு வந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஓகே, நீங்களும் வந்தால் அவன் சந்தோஷப்பட்டிருப்பான் அப்படின்ட்டு கரெக்டாக பர்த்டே அன்னைக்கு நம்ம ரோஹிணி போயிருக்காங்க. மீனா வரப்போகிறாங்கன்னு அவங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். அதனால அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க மீனா வரப்போகிறாங்கன்னு தெரிஞ்சு. இப்போ மீனா போகும்போது அந்த ட்ரெஸ்ஸு ரோஹிணி வாங்கின ட்ரெஸ்ஸுன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. கவர் முதற்கொண்டு எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஸோ கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க, இந்த ட்ரெஸ் யார் வாங்கி கொடுத்தாங்க, ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லவும், எங்கள் அத்தை வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கிறிஷு சொல்கிறாரு. என் பொண்ணு தான் துபாயிலேருந்து வாங்கி பார்சல் அனுப்பியிருந்தா, அவள் வரலை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவோட சந்தேகம் ஸ்ட்ராங் ஆயிடுது. ஓகே அப்படின்ட்டு அவங்க வாங்கிட்டு போனதெல்லாம் கொடுத்து விஷ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு ரோஹிணி கிட்டே இதை பற்றி கேட்குறாங்க. ஆனால் ரோஹிணி தடுமாறுறாங்க. எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு நீங்கள் தடுமாறுறீங்க நல்லாவே தெரியுது அப்படின்றாங்க. இந்த உண்மையை தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க யார்கிட்டையும் அப்படின்னு சொல்லி நம்ம ரோஹிணி உண்மையை ஒத்துக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. மீனா என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.